Guru நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பாரத தேசத்தோட பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கலாச்சாரமும் நம்மளோட கோயில்களும் தான். Guru சேனலோட ஒரு சின்ன முயற்சியாக தமிழகத்தில் இருக்கிற புராதன கோயில்கள் அதோட பெருமையை பற்றி பேசலாம் அப்படின்னு ஒரு சின்ன முயற்சியில் இறங்கியிருக்கோம். இன்னைக்கு நம்ம கல்யாண வரதராஜ பெருமாள் காலாடிப்பேட்டையில் இருக்கிற கல்யாண வரதராஜ பெருமாளோட கோவிலோட புனரமைக்கப்பட்ட தெப்பக்குளத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட கோவிலோட பட்டாச்சாரியார் திரு முரளிதரன் இணைஞ்சிருக்காரு. நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம், வணக்கம்மா. இந்த ஊருக்கு பேர் சாத்தாங்காடு என்னும் கிராமம்.
ஓகே.
அதுக்கு பத்மபுரி என்னும் க்ஷேத்திரம் இது. ஏண்டான்னாக்கா அதுக்கு முன்னாடி பத்மபுரின்ற இதுதான் இருந்தது. இப்போது காலடிப்பேட் மாதிரி இருக்குது. அது அதனுடைய விளக்கமும் அப்புறம் சொல்கிறேன். காலடிப்பேட்டை என்னும் இடத்துல இருக்கிற அருள்மிகு கல்யாண வரதராஜ பெருமாள் திருக்கோயில். இது மூலவர் வந்து கல்யாண வரதராஜ பெருமாள் திருக்கோயில், உற்சவர் பவழவண்ண பெருமாள், தாயார் பெருந்தேவி தாயார். இப்போ வந்து எந்த கோயிலுமே வந்து வைணவ ஆகமம் சிவ ஆகமம் அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வைணவ ஸ்தலம். இங்கே வந்து வைகானச ஆகமன்றது தான் கோயில் பூஜை பண்ணுறாங்க.
ஓகே.
ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு ஆகமத்தில் பண்ணுவாங்க. இந்த கோயில் பாஞ்சரார்த்தம்னு இருக்கும் வைணவத்திலேயே. இந்த கோயில் வைகானச ஆகமம். இப்போ காஞ்சிபுரம்
அந்த ஆகமத்தை பற்றி ஒரு ரெண்டு இது சொல்ல முடியுமா சார்?
அதாவது இந்த முனிவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களால இது வந்து 5 பேர் இருந்தாங்க. காசிப ரிஷி, பிகு, மகரிஷின்னு சொல்லிட்டு. இது வந்து விக்னசாச்சாரியார்.
ஓகே.
அவரால் ஏற்படுத்தப்பட்ட அந்த வம்சாவழியில் வந்தவங்க தான் இந்த இதை பண்ணுறாங்க. அந்த வம்சத்தில் வந்தவங்க அது எப்போ பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி விக்னசாச்சாரியன். அதனால் வந்து இது இந்த திருக்கோயில் அந்த இதில் இருக்குது ஆகமம்.
இப்போ இந்த கோயிலோட ஸ்தல புராணம், இது எவ்வளோ பழமையான கோவில், இந்த பெருமாளுக்கு கல்யாண வரதராஜ பெருமாள் அப்படிங்கிற பெயர் வர்றதுக்கான காரணம்?
இந்த கோயில் வந்து 400 வருடங்கள் பழமையானது. இது வந்து ஒரு பக்தனுக்காக ஏற்படுத்தப்பட்ட கோவில். அந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் வந்து எல்லாருமே படித்தவங்க கொஞ்சம் பிராமணர்களாக இருந்தாங்க. அப்போது அவங்கக்கிட்ட வந்து துவிபாஷின்னு சொல்லுவாள், மொழிபெயர்ப்பாளர் வீரராகவாச்சாரியார்னு ஒருத்தர் இருந்தார் அவர்கிட்ட. அவர் வந்து கொஞ்சம் லேட்டாக கோயிலுக்கு வந்துட்டு இருந்தார். அது இங்கே கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அவர்கிட்ட அந்த கல்லட் துரை அவர்கிட்ட தான் அவர் வேலை பார்த்துட்டு இருந்தார்.
ஓகே.
அதனால தான் இந்த ஏரியாவுக்கு கல்லட்பேட்டுன்னு இருந்தது, மருவி காலடிப்பேட்டுன்னு மாறி போச்சு.
ஓகே.
எல்லாரும் வேண்டிட்டு போனால் கல்யாணம் நடக்கிறது. அதனால தான் இங்கே வந்து என்ன பண்ணோன்னா போகி திருக்கல்யாணத்துக்கும் பங்குனி உத்திர திருக்கல்யாணத்துக்கும் எல்லாரும் மட்டை தேங்காய் பிரசாதம் வாங்கின்னு போவா. குழந்தை இல்லாதவா கல்யாணம் ஆகாதவா ஒரு 80% சக்ஸஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறா. வரவா போகிறவா சொல்கிறது தான் நம்மளுக்கும் அது நடந்திருக்குது.
ஓகே.
அதனால தான் தெரியல, அப்பயே அந்த மாதிரி பண்ணியிருக்கா.
வேற என்னென்ன சந்நிதிலாம் இருக்கு மாமா இந்த கோவில்ல?
இங்கே வந்து பெருமாள் சன்னதி, கல்யாண வரதராஜ பெருமாள், உற்சவர் பவழவண்ணர், தாயார் பெருந்தேவி தாயார்.
பெருந்தேவி தாயார்.
அப்புறம் ஆமாம், அப்புறம் வந்து ராமர் இங்கே இருக்கா.
தாயார் பத்தி.
அப்புறம் அனுமன் சன்னதி இருக்குது. சக்கரத்தாழ்வார் நூதனமாக பண்ண சன்னதி.
ஓகே.
ஆமாம், ஆண்டாள் சன்னதி.
ஆண்டாள் சன்னதி.
நவகிரகம் எந்த கோயிலுமே இருக்காது.
ஆமா. இந்த கோவில்ல நிகழ்ந்த சரித்திர நிகழ்வுகள் ஏதாவது இருக்கா? அதை பத்தின விவரம் உங்களுக்கு ஏதாவது?
இந்த கோவிலை வந்து 365 நாளில் 355 நாளும் உற்சவம் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
355 நாள்.
355 நாள், 8 நாள் 10 நாள் தான் உற்சவம் இருக்காதனால.
ஓகே.
ஆனால் இப்போ வந்து ஒரு 80 நாள் நடக்கிறது. அதாவது ஒவ்வொருத்துக்கும் டெய்லி நித்தியோத்சவம் நடக்கும்.
நித்திய உற்சவம்.
ஆமாம், இப்போ வெள்ளிக்கிழமைனா தாயார் வந்து இந்த மண்டபத்தில் எழுவார் முன்னாடி, அது ரெகுலர் நடக்கிறது.
ஓகே.
பெருமாளுக்கு இப்போ உற்சவம் நடக்கிறது இல்லை, கொடி ஏற்றி.
ம். ஆமா, பார்த்தோம்.
ஆனால் ராமருக்கு 2 உற்சவம் நடந்திருக்கு.
ஓகே.
அதாவது 2 சொல்லுவோம், கர்ப்போத்சவம் காமியோத்சவம் சொல்லிட்டு.
ம். ம்.
கர்ப்பம்னா அதாவது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி 9 நாள், பிறந்த பிட்ட சில கோயிலில் நடக்கும், அது காமியோத்சவம்.
ம். ம்.
அது இந்த ரெண்டுமே இங்கே நடந்திருக்கு.
ம்.
ஆனால் இப்போ வந்து ஒன்று நடக்கிறது, கர்ப்போத்சவம் மட்டும் தான் நடக்கிறது,
ஸோ 80 நாள் இப்போ ஒரு வருஷத்துக்கு இங்க வந்து உற்சவங்கள் நடக்குது.
உற்சவங்கள் நடக்கிறது.
வேற எந்தெந்தமான விசேஷமான நாட்கள்ல இங்க பக்தர்கள் அதிகமா வராங்க மாமா?
இங்கே வந்து ரெகுலராக இப்போ சித்திரை மாதம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
சித்திரை மாதம் வந்து இவருக்கு ராமருக்கு கர்ப்போத்சவம் நவமி அன்னைக்கு முடியும்.
ம். ம்.
நவமி அன்னைக்கு ஸ்ரீராமநவமி 9 நாள் புறப்பாடு உண்டு.
ஓகே.
வைகாசி மாதம் சிரவணம் தீர்த்தவாரி, அதை மெயினாக இது பண்ணி ஒவ்வொரு சமயத்தில் கொஞ்சம் மாறுபாடு இருக்கும்.
ம். ம்.
சிரவணம் தீர்த்தவாரி மாறாது. விசாகத்தன்னைக்கு கருட சேவை, வைகாசி விசாகம் கருட சேவை.
ம். ம்.
எப்பயோ ஒரு மாதத்தில் வந்து ஒரு 23 ஆண்டுக்கு ஒரு தடவை வந்து அது மாறும், இந்த இது மட்டும் சேஞ்ச் ஆகும்.
ம். சேஞ்ச்.
அது மாதிரி இருக்கும்போது 3 ஏக தினமாக 3 இடத்துல காஞ்சிபுரம், மீஞ்சூர்,
ம்.
காலடிப்பேட் ஒரே டைமில் கருட சேவை ஆகும்.
ஒரே டைம்.
ஆமாம், ஒரு 60-65 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளூர் விடுமுறை அப்போல்லாம் உங்களுக்கு இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டில் இது மாநிலத்துக்கும் இது பண்ணுறா பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஆமாம் லீவ் விடுவாள்.
ஓகே. ஆமாமா. இப்ப எங்களுக்கெல்லாம் தைப்பூசத்துக்கெல்லாம் கூட லீவ் விடுவாங்க.
அது மாதிரி இங்கே வந்து கருட சேவைக்கு லீவ் விட்டுட்டு இருந்தா இங்கே.
ம். ஓ! Okay, okay. ம்.
இப்போது கொஞ்ச நாளில் வந்து இல்லை, ஒரு 40 வருஷமாக அது இல்லை. அதுக்கு யாரும் முயற்சியும் பண்ணல.
ஓகே.
முயற்சி பண்ணாததும் ஒரு காரணம்.
ம்.
இந்த கோவில் ஏதாவது
இங்கே வந்து அது மாதிரி கருட சேவை அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 5 மணி 5:30 மணிக்கு கூட்டம் கோபுரவாசல் வெளில வெளில நிற்கும்.
Okay okay.
ஆமாம், அந்த 10 நாளும் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம். ம். ம்.
வைகாசி மாதத்தில். ஆனி மாதம் வந்து இது கோடை உற்சவம் நடக்கும்.
ம். மார்கழியில
ஆனி, அப்புறம் நான் சொல்லிட்டு வரேன் ஆனி.
ஓகே.
அப்புறம் ஆடி மாதம் ஆடி பூரம் தாயாருக்கு அன்னைக்கு பிறந்த நாள்.
ம். ம்.
அன்னைக்கு வந்து விசேஷமாக நடக்கும். கார்த்தால திருமஞ்சனம், உற்சவர் பெருமாளுக்கு திருமஞ்சனம், உற்சவர் ஆண்டாளுக்கு திருமஞ்சனம், கோதை நாச்சியார் மூலவருக்கு திருமஞ்சனம் விசேஷமாக நடக்கும்.
ம். ம். ம்.
சாயங்காலம் பெருமாள் ஆண்டாள் ஸ்ரீதேவி பூதேவியோட நாலுகால் மண்டபத்தில் இல்லை.
ஓ!
ஆமாம், அங்கே அன்றைக்கும் வந்து நிறைய பேர் வந்து இது மாதிரி கல்யாணம் ஆகாதவா எல்லாமே வந்து வாங்கிட்டு போய் நிறைய நிறைவேறிருக்கு. இப்போ கூட யாரோ ஒரு யூடியூப்பில் கூட போட்டிருந்தா
ம். ம். இங்க வந்துட்டு போய் கல்யாணம் ம்.
நிறைய பேர். ஆமாம், நிறைய பேர் வரா, எல்லாருக்குமே கல்யாணம் நடக்கிறதுன்னு 80-85% நடக்கிறதுன்னு சொல்லியிருக்கா.
ம்.
இது ஆடி மாதம்.
ம்.
ஆவணி மாதம் இங்கே இந்த கோயிலில் விநாயகர் சின்னதாக இருப்பார்.
ஆமாமா. வாசல்ல இருந்தா ம்.
ஆமாம், எங்கேயுமே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு பண்ண மாட்டா.
ம்.
நம்ம கோயிலில் விநாயகர் சதுர்த்தி திருமஞ்சனம் பண்ணி அபிஷேகம், திருமஞ்சனம் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அது நடக்கும்.
ம். ம்.
புரட்டாசி 4 வாரமும் விசேஷமான மூலவருக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ராஜா அலங்காரம், முதல் வாரம் முத்தங்கி சேவை, அடுத்த வாரம் கல் வச்ச கிரீடெல்லாம் சாத்துவோம், அடுத்த வாரம் பூவில் எல்லாமே புஷ்பங்கி.
ம். ம். ஓ! ம். ம்.
உற்சவருக்கு ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு விதமான மாலைகள், ஒவ்வொரு அலங்காரம். போன வாரம் முந்திரி, இந்த வாரம் அடுத்த வாரம் ஏலக்காய், அது மாதிரி ஒவ்வொரு மாலைகள் சாத்தி எங்கே இருந்த மக்களும் இது வட சென்னையில் இருக்கிற பார்த்தசாரதி கோயிலுக்கு அடுத்து இந்த கோயில் வந்து அதிகமான பக்தர்கள் வந்து போகிறதா கேள்வி.
ம்.
அதான் புரட்டாசி.
மார்கழியிலயும் இந்த மாரி. ம்.
அப்புறம் ஐப்பசி மாதம் வந்து நடுவில் வந்து ஆடி மாதம் இருக்குல்ல, ஆடியில் வந்து இது நடக்கும் இங்கே பைத்ரோத்சவம்.
ம். ம். ம்.
ஆமாம்,
ஓகே. சரிங்க.
அது நடந்த பிற்பாடு புரட்டாசி.
ம்.
ஐப்பசி மாதம் தாயாருக்கும் இதுக்கும் நோன்பு வரும் தீபாவளிக்கு.
ம்.
அப்போ அன்னகூட உற்சவம் நடக்கும்.
ம்.
அன்னகூடம் நடந்த பிறகு 2 பேருக்கும் புஷ்பாங்கிலாம் சாத்தி ஒரு புறப்பாடு.
ம்.
கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், தீபோத்சவம்.
ஓகே.
மார்கழி மாதம் 30 நாளும் வந்து மற்ற கோயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா இவா இருப்பாள், அத்தியாபாகா அவெல்லாம் வந்து சேவிப்பா, பாட்டு சேவிப்பா.
ம்.
இந்த கோயிலில் வந்து இருந்த 2 பேர் இருந்த அத்தியாபாகா அவளை வரதில்லை. இங்கே இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர், ஜென்ஸு லேடிஸு.
ம்.
அந்த பாவை நோன்பு, இப்போ கோதை எப்படி இருந்தாலோ அது மாதிரி பாவை நோன்பு இருந்து எந்த விதமான அந்த நான்வெஜ் சாப்பிட்றது அதெல்லாம் இல்லாமல் இருந்து வந்து நிறைய பேர் கல்யாணம் ஆகிருக்கு.
ம். ம். ம்.
காலையில் பார்த்தீங்களா, நீங்கள் வந்தீங்களன்னா 5:30 மணிக்கு ஆரம்பித்து 7 மணி வரையிலும் 30 பாட்டு சேவிச்சு 2 முறை சேவிச்சு பிரசாதம் எல்லாருக்கும் வரவழைக்கு பூரா பொங்கல் அன்றைக்கி கார்த்தாலேருந்து ஃபுல்லாக பொங்கலை கொடுத்து அது மார்கழி.
ம். ம்.
தை மாதம் தையல் மகம் திருமிஷாழ்வார் சாத்முறை இருக்க திருமிஷிலே அது மாதிரி நடக்காது, அந்த அளவுக்கு கிராண்டாக நடக்கும் அந்த ஒரு உற்சவம் மட்டும் தை மாதம்.
ஓகே. ம். ம். ஓகே.
மாசி மாதம் தெப்பக்குளத்தில் தீர்த்தவாரி மாசி மகம்.
ம். ம். மாசி மகம்.
ஆமாம்.
ஓகே.
பங்குனி திருப்பி இதுக்கு பங்குனி மாதம் நம்ம இவர் உடையவர் சாத்முறை.
ம். ஓகே. லோக்கல் நார்த் மெட்ராஸ்லேருந்து மட்டும்தான் வராங்களா இல்லை ஆல் ஓவர் சென்னை, தமிழ்நாடு?
எல்லாம் சென்னை ஃபுல்லாக தமிழ்நாட்டிலேருந்து சில பேர் எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஆஃபீஸே ஒருத்தன் வந்து சேர்ந்தான்.
ம்.
நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கேன், எதுக்குடா வந்தேன்னு கேட்டேன்.
ம்.
கல்யாண வேண்டுதலுக்காக வந்தேன், உங்களை பார்த்துருக்கேனே நான் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மயிலாப்பூர் அங்கேருந்துலாம் கூட வரா, இப்போ நிறைய பேர் வராங்க.
ஓ! ஆ, ஆ. வராங்க இங்க. ஓகே.
இது ஒரு பக்தனுக்காக ஏற்படுத்தப்பட்ட கோவில். வீரராகவாச்சாரியன்றது ஒரு பக்தர், அவருக்காக ஏற்படுத்தப்பட்ட கோவில்.
ஓகே.
நானே பர்சனலாக அனுபவிச்சிருக்கேன். இந்த பெருமாள் கிட்ட வந்து ஆத்மார்த்தமாக யார் என்ன வேண்டிக்கிறாளோ அவளுக்கு 100% கிடைக்கும்.
ம்.
அதுக்குன்ட்டு நம்ம என்ன முடியாததை வேண்டியதெல்லாம் கிடைக்காது. எனக்கு இவ்வளோ பணம் கூட அவ்வளோ பணம் கூடலாம் கிடைக்காது. என்ன வேணுமோ வேண்டிட்டா 100% கிடைக்கும்.
ஸோ கல்யாணம், குழந்தை அப்படிங்கிறது மட்டும் இல்லாம எல்லா செல்வங்களும் இங்க.
ஆமாம், எல்லாமே செல்வம், எல்லா செல்வங்களும் என்ன செல்வம் கேட்டாலும் கிடைக்கும்.
ஓகே, ஓகேம்மா. எத்தனை மணிக்கு கோவில்ல நட சாத்துவையில் எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும்?
காலையில் வந்து 7 மணிக்கு ஓப்பன் ஆகும்.
7 மணிக்கு.
11:30 வரல இருக்கும்.
ம்.
விசேஷ நாள்லாம் 12, 12:30, எவ்வளோ மக்கள் எவ்வளோ நேரம் வராலோ அவ்வளோ நேரம் திறந்து வச்சிருப்போம். மக்கள் ஃபுல்லாக சேவை பண்ணிட்டு தான் வெளில அனுப்புவோம்.
ஓகே.
மற்ற நாளில் வந்து காலையில் அந்த 7 மணி முதலேருந்து 11:30 வரை தான்.
ஓகே.
சாயங்காலம் 5 மணிலேருந்து 8:30 மணி.
8:30 மணி வரைக்கும்.
ஆமாம், விசேஷ நாள் 8:30ன்றது 9, 10 போன வாரம்லாம் 11:30 மணி வரலும் போன வாரம் நைட்டு 11:30.
விசேஷ நாள்ல இன்னும் கொஞ்சம் 11:30 மணி வரைக்கும். புரட்டாசி சனிக்கிழமைங்கிறதுனால.
புரட்டாசி சனிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி, அதெல்லாம்.
ஓகே. ம், ம்.
அது மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி இங்கே புறப்பாடு உண்டு.
ம்.
ஆமாம், மூலவர்லாம் வந்து ஈக்குவலாக பார்த்தசாரதி கோயில் ஈக்குவலாக கூட்டம் இருக்கும் இங்கே.
அந்த அளவு கூட்டம் வரும்.
ஆமாம், அந்த அளவுக்கு வாகனங்கள் இங்கே இருக்கிறது வந்து எங்கே எந்த கோயிலுமே இருக்காது. அந்த அளவுக்கு பெரிய பெரிய வாகனங்கள் நம்ம கோயிலில் இருக்க வாகனங்கள் எல்லாமே அந்த காலத்தில் மரத்தால் செய்யப்பட்டது.
நம்ம கோவில்ல இருக்கு. ஓகே. ம்.
ஒவ்வொரு இது வந்து அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி மரத்தில் செஞ்சுருப்பா. இப்போ பார்த்தா இப்போ எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் உள்ள தண்ணி கொஞ்சம்லாம் இருக்குது. அதனால்
நாங்க இங்க எடுக்கும்போது பார்த்தோம் 27 நட்சத்திரத்துக்கு 27 மரங்கள் இருந்தது இங்க.
ஆமாம்,
அத பத்தி ஒரு 2 வார்த்தை சொல்லணுமா?
அதை பற்றி சொல்கிறதுல இங்கே வச்சுருக்கோம்.
ம்.
வரவா வந்து நிறைய பேர் வந்து அந்தந்த நட்சத்திரக்காரா வந்து அந்த மரத்துக்கு கொஞ்சம் தூரம் வந்து விளக்கேற்றி கிட்ட போகக்கூடாது, அந்த தான் வேலியெல்லாம் போட்டிருக்கோம். தூரம் வந்து
ஏன்னா இந்த மாதிரி நாங்க பார்த்தது இல்ல எங்கேயும். ம்.
விளக்கேற்றிட்டு பிரதட்சணம் பண்ணின்னு போகிறா.
ம். ம்.
அது இல்லாமல் வந்து இந்த பறவைகள்லாம் நிறையா அதில் 2-3 மரத்தில் வந்து இயற்கையாக வந்து உட்காந்து கொஞ்சம் இந்த முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு அதெல்லாம் பறவைகளுக்கு, அதாவது இயற்கைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது சில மரங்கள்.
ம், ம்.
நம்ம இங்கே நார்த் மெட்ராஸில் எங்கேயுமே இந்த மாதிரி இல்லை.
ஓகே.
திருவட்டீஸ்வரம்பேட்டில் ஒரு கோவில் இருக்கிறது.
ம். அதுக்கப்புறமா இந்த கோவில்.
அதுக்கப்புறம் அந்த கோயில் கூட இப்போ மெயின்டைன் ஆகுதா எனக்கு தெரியல.
27 நட்சத்திரத்துக்கு 27 மரங்கள்.
20 நட்சத்திரம் மூலிகை செடியும் வச்சுருக்கோம். சில இதெல்லாம் மூலிகை செடியும் வச்சுருக்கோம்.
ஓகே.
இந்த கோயிலோட தல விருட்சம் மகிழ மரம்.
ம். மகிழ மரம்.
ஆமாம், விமானம் வந்து ஆனந்த விமானம்.
ஓகே. ஆனந்த விமானம், மகிழ மரம். ஓகே மாமா. இந்த கோவில் பத்தி வேற என்ன டீட்டெயில்ஸ் எங்க நேயர்களுக்கு சொல்லணும், மக்கள் தமிழ்நாடு முழுசும் இருந்து இந்த கோவிலை வந்து பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு 2 வார்த்தை நீங்க சொல்லலாம் மாமா.
எல்லா மக்களும் எங்கே இருந்த மக்களும் வந்து பெருமாள் கிட்ட வந்து ஆத்மார்த்தமாக நம்ம இது செஞ்சுட்டு தான் கேட்கணும் இல்லை, ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிண்டாவே 100% நடக்கும் அவளுக்கு. எனக்கு தெரிஞ்சு.
அம்மா, இங்கே அரச மரத்துக்குள்ள ஒரு சின்ன கிருஷ்ணர் இருக்கிறத பார்த்தோம். அதை பற்றி நேயர்களுக்கு கொஞ்சம் நீங்கள் எடுத்து சொல்லணும்.
இப்போது அந்த அரச மரத்துக்குள்ளே உள்ள குடஞ்சி இருக்கிற மாதிரி ஏற்கனவே இருந்த மாதிரி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த அரச மரம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 500 ஆண்டுகளுக்கு மேலே இருக்குது. அது அதாவது அப்பவே வச்சிருக்கேன்னு சொல்கிறா எங்கள் தாத்தா அப்போ சொல்லி சொல்லி கேள்விப்பட்டது. அப்போத்துலேருந்தே மரம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொந்துக்குள்ளே ஒரு கிருஷ்ணர் இருக்கார். யாருமே பார்க்கல. இப்போ பார்த்தாக்கா இப்போ நிறைய பேர் சொல்கிறா அது வந்து இப்போவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இதில் ஷெட்லாம் போட்டிருக்கோம். அந்த அரச மரத்தை சுற்றுறா, அதுலேயே பிரார்த்தனை பண்ணிக்கிறா சில குழந்தை.
ஓ
அதனால தான் அங்கே நாக பிரதிஷ்டையும் பண்ணியிருக்கிறா சில பேர்.
ஓகே. ம் ம்.
அதுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறா.
நீங்க முன்னாடி சொல்றச்ச கல்யாணம் குழந்தை ரெண்டும் இதுக்கு அந்த குழந்தை பிராப்தத்துக்கு அந்த கிருஷ்ணர்.
அங்கேயும் வரா, அங்கேயும் அந்த இடத்துல வரா.
ஓகே ஓகே
நிறைய பேர் பார்ப்போம். அவளே வந்து அவள் கையாலே அங்கே பூஜை பண்ணிவிட்டு அவளே இது பண்ணிப்பா. அதனால் அந்த இடத்த ஒரு நண்பர் சார் மாதிரி இருக்கவங்க ஒரு நண்பர் வந்து அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கா.
Okay okay. இப்போ இந்த ராஜகோபுரம் பார்த்தா இது ரீசெண்டா டைம்ல இது பண்ண மாதிரி இருக்கு. இப்போ கும்பாபிஷேகம் எப்போ நடந்தது மாமா இதுக்கு?
இப்போ கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நடைபெற்றது.
ம்.
இந்த ராஜகோபுரம் சிறிய கோபுரமாக இருந்தது.
ஓ.
3 நிலை கோபுரம், சிறிய கோபுரம், சிமெண்டால் ஆன கோபுரம்.
ஆ. ம். ஓ.
அப்போது அது வந்து இப்போ 20வது வருஷம் 2020 அது பண்ணணும்னு சொல்லிட்டு உத்தேசித்தோம்.
ம். 2020. ம். ம்.
அப்போது அப்படி உத்தேசிக்கும் போது கொரோனா வந்தது, அதனால் பண்ண முடியல.
ம். ம்.
பல ஆத்ம நண்பர்கள்லாம் வந்து அதை பண்ணி வெகு சிறப்பாக இப்போ தான் முடித்தோம் 2023.
2023.
ஆமாம், அது வெகு விமர்சனையாக எங்கேயுமே சென்னையில் அது மாதிரி பண்ணாத அளவுக்கு கும்பாபிஷேகம் மக்களால் பண்ணப்பட்டது.
ஓகே ஓகே. ம்.
அதே மாதிரி திருக்கோயிலுக்கு திருக்கோலம் வந்து மிகவும் பாழடைந்து கிடந்தது.
ம். நம்ம உட்காந்துருக்க இடம்.
ஆமாம், இந்த திருக்குளம் ஒரு பெயர் சொல்ல விரும்பாத அன்பர், அதை உதவி செய்த ஒருவர் இந்த அளவுக்கு பல லட்சங்களை செலவு பண்ணி பண்ணி கொடுத்துருக்கா.
ம். ஓகே. ம்.
இப்போ இங்கே உட்காந்து பேசுகிறேன்னா அந்த அன்பருக்கு நன்றி.
ஓகே ஓகே மாமா. நிறைய நல்ல உள்ளங்கள் இந்த மாதிரி நிறைய நம்ம கோவில்களுக்கு பண்ணணும்.
கோயில் பண்ணணும்.
திருக்கோவிலில் சுமார் 100 வருடத்துக்கு முற்பட்ட அரச மரமானது ஒன்று இருக்கிறது. மரத்து வேர் மத்தியில் சந்தான கோபாலன் வந்து சுயம்பாக தோன்றியுள்ளார். கிருஷ்ணர் வந்து சுயம்பாக தோன்றியுள்ளார். குழந்தை பாக்கியம் இல்லாதவா அந்த மரத்தை சுற்றி வந்து அந்த கிருஷ்ணனை பிரார்த்தனை பண்ணால் குழந்தை பிறக்கிறது, இதுதான் ஐதீகம். எத்தனையோ பேர் பக்தர்கள் வந்து மரத்தை சுற்றி கிருஷ்ணனை சேவித்து அவளுக்கு சந்தான பிராப்தியும் கிடச்சிருக்கு இந்த கோவிலில். கிருஷ்ணன் அந்த மரத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, பட்டெல்லாம் உறிஞ்சிருக்கும். சுமார் 100-150 வருஷத்துக்கு மேற்பட்ட மரமான அந்த மரம். மரத்துக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து ரொம்ப சுயம்பாக எழுந்தருளி உள்ளார். கிருஷ்ணரை வந்து யார் வேலைக்கிழமை தோறும் வந்து சுற்றிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறாலோ அவளுக்கு வந்து குழந்தையானது நிச்சயமாக பிறக்கும். எத்தனை வருஷமானாலும் சரி, அந்த கிருஷ்ணர் சுயம்பாக எழுந்தருள்ள கிருஷ்ணர் சேவிச்சா கண்டிப்பாக சந்தான பிராப்தியானது நடக்கும். அவர் நம் திருக்கோவிலில் வந்து நவகிரகம் சன்னதியானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நவகிரகம் சன்னதி வந்து வைணவ தலங்களில் பெரும்பாலும் வந்து எங்கேயுமே சேவிக்க முடியாது. திவ்ய தேசத்தில் ஒரு இரு திவ்ய தேசத்தில் நவகிரகம் சன்னதி இருக்குது. இந்த நம்ம திருக்கோவிலில் நவகிரகம் சன்னதி இருக்கிறார். எங்கள் சனி பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி. இந்த சனிக்கு அதிதேவதை சொல்கிறது வந்து பெருமாளை சொல்லுவோம் ரொம்ப நம்மளுக்கு. அதாவது சனிக்கிழமையில் வந்து இப்போ சனி பகவானுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணுறது, பிரீத்தி பண்ணுற சனிக்கிழமையில் பண்ணுறோம். இந்த சனிக்கு வந்து தானியம்னு சொல்கிறது வந்து திலம், அதாவது எல்லை சொல்லுவோம் தானியம்னு சொல்லி. இங்கே பெருமாளுக்கு வந்து நவகிரகம் இருக்கிறார். இங்கே பெருமாளுக்கு சனிக்கிழமையில் வந்து எல்லோரும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு பக்தர்கள் யார் சமர்ப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சனியோட தோஷமாக நிவர்த்தி ஆகிறது. சனிக்கு வந்து பிரீத்தி செய்கிற மாதிரி அந்த அதிதேவதைக்கு வந்து அதாவது பெருமாளுக்கு வந்து சனிக்கிழமை எல்லோரும் நிவேதனம் செய்து அது வர ஜனங்களுக்கு கொடுத்தா சனியோட தாக்கங்களானார் குறையும். ஏன்னா தொழில்காரகன் சனி தான், ஆயுள்காரகன் சனி தான். ஸோ இந்த பெருமாளுக்கு சனிக்கிழமையில் வந்து துளசி மாலை சாத்தி எல்லோரும் நிவேதனம் பண்ணி நெய் தீபம் போட்டு ஜனங்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு வந்தால் தொழிலும் நல்ல விருத்தியாகும். ஆயுள் சம்மந்தமாக கண்டங்கள் இருந்தாலும் ஏழரை நாட்டு சனி, பாலரிஷ்டம், இது மாதிரி ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்தாலும் இந்த சனிக்கிழமையில் எல்லோரும் நிவேதனம் செய்கிறதால இந்த தாக்கங்கள்லாம் குறையும். ஏகாதசியும் அமாவாசையும் அன்று பெருமாளுக்கு வந்து தோசை தளிகையானது சமர்ப்பிக்கப்படுகிறது. தோசையும் சுண்டலும் ஒரு ஒரு அமாவாசையும் ஏகாதசியும் அன்றும் பெருமாளுக்கு விசேஷமாக நிவேதனம் செய்யப்படுகிறது. அது மட்டுமின்றி நம்ம கோவிலில் வந்து 27 நட்சத்திரத்துக்கும் விருட்சங்கள் இருக்குது. வேறு எங்கேயுமே இந்த விருட்சங்கள் காண முடியாது. ஒரு ஒரு கோவிலுக்கும் பார்த்திங்கன்னா அதாவது ஒரு தலை விருட்சம் இருக்கும், அது ஒன்று வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குரியது. நம் திருக்கோவிலில் வந்து நவகிரகமும் சன்னதி இருக்குது. அதே மாதிரி 27 நட்சத்திரத்துக்கும் விருட்சங்கள் வச்சு பராமரிச்சுன்னு இருக்கும். அந்தந்த நட்சத்திரம் வர அன்றைக்கி அவள் ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கி அந்த விருட்சத்தை வந்து சேவிச்சுட்டு பெருமாளை சேவிச்சுட்டு போனாலே நட்சத்திர தேவதைகள் வந்து நம்மளுக்கு வந்து அனுகூலமாக நம்மளை அனுகூலத்தை செஞ்சு தரோம்னு சொல்லுவாள் பெரியவா.
இங்கே கல்யாண வரதராஜ பெருமாள் கோவிலில் வந்திருக்கிற சில பக்தர்கள் கிட்ட நம்ம அவங்களோட அனுபவத்தை கேட்கலாம். இங்கே ஒரு பக்தர் நம்மளோட இருக்காங்க. வணக்கம்மா.
அம்மா வணக்கம்.
உங்கள் பேர்?
என் பேர் கிருஷ்ணவேணி.
ஆ ஆ
நான் தாங்கல்லேருந்து வரேம்மா. 20 வருஷமாக வரேம்மா.
ம்
நான் ரொம்ப டேஞ்சராக ரொம்ப டயால்ஸ்லாம் பண்ணேன். எனக்கு கிட்னி பிரச்சனை. அவரை வேண்டி இந்த டாக்டர் அன்றைக்கி வராத தொட்டு நான் தப்பிச்சேம்மா. அன்றைக்கி என்னை சனிக்கிழமை தான் டாக்டர் என்னை சாமி காப்பாற்றி விட்டார் பெருமாள். அவர் தான் எனக்கு, வேறு யாரும் இல்லைம்மா. எனக்கு பெருமாள் தான் எனக்கு துணை. அவர் பேரை கொஞ்சம் சொல்லிக்கிறேம்மா நான்.
சொல்லுங்கள்.
ஓம் நமோ நாராயணா ஐயனே அப்பா ஏழுமலையானே சீனிவாசனே வெங்கடேஷ் பெருமாளே பள்ளிக்கொல்லம் பெருமாளே கல்யாண வரதராஜ பெருமாளே கோவிந்தா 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 கோவிந்தா.
நான் 40 வருஷமாக இந்த கோயிலுக்கு வரேன். அதே மாதிரி பொது சேவை வந்து இந்த கோயிலில் 45 வருஷமாக பண்ணின்னு இருக்கேன். மேற்கொண்டு என்னுடைய கடவுள் பக்தியும் அதிகமாகுது. அதே மாதிரி எது நினச்சாலும் நடக்குது இங்கே.
அந்த சேவா இது வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு சேவாவும் வச்சுருக்கோம் நாங்கள். அதுவும் 40 வருஷம் ஆகுது.
இந்த பெருமாள் கிட்ட உங்களுக்கு உங்களோட அனுபவம் என்ன அப்படிங்கிறத எங்கள் நேயர்களோட நீங்கள்.
நான் இங்கே வந்து சேவை பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ஓகே.
ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. சொல்லுங்கள். என் பேர் ஸ்ரீனிவாசன்.
ஓகே.
இதே கோவில் பக்கத்தில் தான் அமைந்து.
ஓகே.
கடந்த 35 நாங்கள் வந்து 6வது படிக்கிறதுலேருந்து எங்கள் சர்வீஸில் வாலண்டியராக இருக்கோம். ஸோ இவரோட பெருமாளோட சக்தி சொல்லணுன்னா நம்பினார் கைவிடப்படார். ஸோ நம்பி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் உங்களுக்கு பாஸ்.
ஓகே.
நித்திய கல்யாண வரதராஜ பெருமாள். கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு முகூர்த்த தேங்காய் வாங்கிட்டு பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்பினீங்கன்னா கண்டிப்பாக 100% சக்ஸஸ். இது என்னோட அனுபவத்தில் நிறைய நடந்திருக்கு.
நீங்கள் கோவிலுக்கு ஓகே.
ரெகுலராக வருவோம். நாங்கள் ஒரு 35 இயர்ஸாக நாங்கள்லாம் சர்வீஸ் இங்கே வாலண்டியர் சர்வீஸ்.
ஓகே.
ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பெருமாளை பொறுத்தவரை நம்பணும், அவ்வளோதான். நம்பினீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சக்ஸஸ்.
ஓகே, ரொம்ப நன்றி. நேயர்களே, காலாடிப்பேட்டையில் இருக்கிற இந்த கோவில் கல்யாண வரதராஜ பெருமாள், அனுமார் சந்நிதி, சக்கரத்தாழ்வார், ராமர், ஆண்டாள் எல்லா சந்நிதியும் இங்கே இருக்குது. நவகிரகம் இருக்குது பெருமாள் கோவிலில். 27 நட்சத்திரத்துக்கு 27 மரம் இருக்குது. ரொம்ப அழகான கோவில். நேயர்கள் இங்கே வந்து கல்யாண வரதராஜ பெருமாளை சேவிச்சுட்டு அவரோட ஆசிகளை பரிபூர்ணமாக பெறணும்னு வேண்டிக்கிறோம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார் உங்கள் டைம்.